Hi friends, welcome to Krithika vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இப்போ பூஜை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ரொம்ப நாள் கழிச்சு இப்போ பூஜை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வெரி வெரி சாரி, இப்போ நடுவில் ரொம்ப நாள் வீடியோ இப்போ பூஜை வீடியோ போடாததுனால இனிமேல் இப்போ ரெகுலராக இனிமேல் பூஜை வீடியோஸ் எல்லாருமே வரும். இன்றைக்கி குபேரர் பூஜைக்கு தான் இப்போ ரெடி பண்ணியிருக்கேன். இதில் இதில் ஃபுல்லாக எல்லாமே காயின்ஸ்லாம் வச்சுருக்கேன். அந்த நைன் ஒம்பது காயின்ஸும் இதில் வச்சு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த குபேரர் விளக்கு, அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இதில் தண்ணி வச்சுருக்கேன். இதில் வெட்டலை, இதில் வந்து உங்களுக்கு திராட்சை நெய்வேத்தியத்துக்கு திராட்சை வச்சுருக்கேன். நான் அந்த சொன்னோம் இல்லையா இந்த மண்டபம், அந்த மண்டபத்தில் தான் நான் அந்த இதெல்லாம் வச்சுருக்கேன். குபேரர் படம், அந்த மனை, அப்புறமா வந்து இங்கே லக்ஷ்மி படம், இந்த இடத்துல இது இன்னும் கொஞ்சம் வந்து இந்த வேறு ஃபோட்டோஸ், சின்ன சின்ன ஃபோட்டோஸ்லாம் தான் மாட்ட முடியும். ஏன்னா சின்ன இதனால அது இந்த இடத்துல அவ்வளோதான் வைக்க முடியும். இந்த இப்போ இந்த ட்ராயர் இருக்குது, ட்ராயர் கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்திங்கன்னா விபூதி, அப்புறம் சூடம், குங்குமம், அந்த இது, அப்புறம் திரி, சாமி புக்கு, மேட்ச் பாக்ஸ், இதெல்லாம் இந்த இதில் இதில் வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த சைடில் பார்த்திங்கன்னா தெரியும் எல்லாமே. இது ஊதுவத்தி, இது இது வந்து சாம்பிராணி. இந்த சைடில் எல்லாமே ஃபுல்லாக இந்த ட்ராயர் இருக்கிறதுனால இதெல்லாம் கொஞ்சம் இதில் அழகாக வச்சுக்க முடியுது. மற்றபடி இந்த இடத்துல வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்மால் இது தான், ஸோ ரொம்ப வைக்க முடியாது. இங்கே தண்ணி வச்சுருக்கேன், அதில் வந்து திராட்சை வச்சுருக்கேன். இப்போது இதை இந்த காயின்ஸ் தான் இது நூற்றி எட்டு காயின்ஸ். நான் எப்போவுமே சொன்ன மாதிரி பூஜைக்கு பயமோ நம்ம நூற்றி எட்டு காயின் வந்து தனியாக எடுத்து வச்சுக்கணும். அந்த காயின்ஸில் தான் நம்ம வந்து எப்போவுமே அந்த அர்ச்சனை பண்ணுறது எல்லாமே. பூ எனக்கு கிடைக்கலனால நான் பூ வைக்க முடியல. இப்போது ஃபுல்லாக பார்த்திங்கன்னா சாமிக்கு ஃபுல்லாக ஊதுவத்தி எல்லாம் காமிச்சிட்ருக்கேன். எல்லா ரூமையும் எல்லா இடத்துலையும் ஊதுவத்தி காமிச்சிட்ருக்கேன். என் சேனல் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணல அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். நடுவில் என்னால் இது பூஜை இது வீடியோஸ் வந்து கண்டினியூஸாக போட முடியல. இனிமேல் க ரெகுலராக கரெக்டாக தொடர்ந்து வந்துடும் பூஜை வீடியோஸ் எல்லாமே. இப்போ இது ஃபுல்லாக நான் வந்து ஊதுவத்தி எல்லா ரூமுக்கும் எல்லா இடத்துலையும் காமிச்சிட்ருக்கேன். இப்போ இந்த குபேரர் இது இல்லை, இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து உங்களுக்கு குபேரரோட ஸ்லோகம் தான். இந்த புக்கு இந்த புக்கு தான் இது ஃபுல்லாக படிக்கணும். இது நூற்றி எட்டு. இது நான் ஆல்ரெடி நான் வந்து என்னோடய டிஸ்கிரிப்ஷன்லேயே நான் இந்த இது அனுப்பிச்சிருக்கேன். உங்களுக்கு லிங்க் மாதிரி இது அனுப்பிச்சிருக்கேன், பிடிஎஃப். இது யாருக்காவது வேணும்னா சொன்னீங்கன்னா திருப்பி நான் அதை வந்து நான் உங்களுக்கு என்னோடய இதில் வே அடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து நான் சென்ட் பண்ணுறேன். இந்த பூஜையோட ஸ்லோகம் வந்து யார் யாருக்கு வேணுமோ அதெல்லாம் நான் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், பூ விளக்கெல்லாம் ஏற்றி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். சாமிக்கு விளக்கெல்லாம் ஏற்றி ரெடி பண்ணிட்டேன். இது வந்து உங்களுக்கு லக்ஷ்மியோட லக்ஷ்மியோட அந்த நூற்றி எட்டு அஷ்டோத்திரம் சொல்லுவாங்கள்ல, அந்த இது அந்த புக்கு அது அது வேணும்னாலும் உங்களுக்கு வந்து நான் எல்லாமே நான் ஆல்ரெடி நான் இதில் கொடுத்துருக்கேன். என்னோடய பழைய வீடியோஸில், பூஜை வீடியோஸில் டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். போய் செக் பண்ணிட்டு பாருங்கள். வேணும்னா சொல்லுங்கள், நான் கமெண்ட் பாக்ஸில் எனக்கு சொல்லுங்கள். நான் உங்களுக்கு திருப்பி வந்து நான் உங்களுக்கு அதை அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் சென்ட் பண்ணுறேன். இப்போது பார்த்தீங்கன்னா இது வந்து இப்போ பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். பூஜைக்கு இப்போ ரெடி பண்ணி இப்போது எல்லாம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ பூஜைக்கு ஸ்டார்ட் பண்ணிருக்கேன். இது வந்து எந்த இடத்துல வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா இந்த டிவிக்கு லெஃப்ட் சைடில் அது வந்து மாட்டியிருக்கேன். அந்த இது உங்களுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நான் கிச்சனில் தான் சாமி இது வச்சிட்ருந்தேன், அதில் பண்ணிகிட்ருந்தேன். இப்போ இந்த இடத்துல வந்திருக்கிறதுனால இந்த இடத்துல அதை மாட்டியிருக்கு பாருங்க. இது இது வந்து ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தேன் இந்த சாமி இது மண்டபம். ஆனால் கொஞ்சம் சைஸ் வந்து சின்னதாக தான் இருக்குது, ரொம்ப ரொம்ப பெருசாக இல்லை, நிறைய சாமி படம் வச்சிக்க முடியல. ஸோ கம்மியாக தான் வச்சிக்க முடியும் இந்த இதில் சாமி படம் பார்த்திங்கன்னா. அதனால் சரி ஓரளவு வச்சுக்கிட்டாலும் நமக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது பண்ணுறதுக்கெலாம், பூஜை பண்ணுறதுக்கெலாம். சரி அதனால தான் இப்போது ஃபுல்லாக அதை கற்பூரெல்லாம் காமிச்சிட்ருக்கேன் எல்லா ரூமையும் ஃபுல்லாக. இப்போ உங்களுக்கு குபேரர் பூஜை வந்து வார வாரம் நீங்கள் இது செய்ய செய்ய உங்களுக்கு பணம் எல்லாமே செல்வம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். இது வார வாரம் தொடர்ந்து நம்ம செஞ்சிட்டே இருக்கணும், இதை விடக்கூடாது. நானே நடுவில் வந்து கொஞ்ச நாள் செய்ய முடியல என்னால், அதனால தான் நான் உங்களுக்கு வீடியோவும் போட முடியல. ஸோ இது வந்து நீங்கள் விடாமல் கண்டினியூஸாக நீங்கள் செஞ்சிட்டே இருந்தீங்கன்னா அது கண்டிப்பாக பலன் கிடைக்கும். பலன் கிடைக்காதுன்னு இல்லை, கண்டிப்பாக அது பலன் கிடைக்கும். நான் முன்னாடியே நான் சொல்லியிருக்கிற மாதிரி நான் பூ பூஜையெல்லாம் செஞ்சு தான் நான் வந்து இந்த கண்ட்ரிக்கு நான் வந்து வந்திருக்கேன். ஸோ அதை வந்து யா கண்டினியூஸாக அதை தொடர்ந்து அதை வந்து செஞ்சிட்டே இருங்க. அந்த மனை வந்து உங்களுக்கு எல்லா கோவில் இதுலேயும் கிடைக்கும். கோவில் வாசலில் வந்து அந்த மனையெல்லாம் கிடைக்கும். இல்லைன்னா நம்மளே கூட அது அதை வரைஞ்சிக்கலாம். அதை மாதிரி அதை வரைஞ்சி இது பண்ணி அதில் மேலே அந்த காயின்ஸு வைக்கலாம். நான் உங்களுக்கு ஸ்லோகம்லாம் கூட உங்களுக்கு என்னன்றது நான் உங்களுக்கு ஆல்ரெடி நான் காமிச்சிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் இது பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து இதை அதாவது நம்பிக்கையோடு நம்ம இதை எல்லாமே இது செஞ்சோம்னா, நம்பிக்கையோடு செஞ்சோம்னா நமக்கு கண்டிப்பாக நமக்கு பலன் நிச்சயமாக கிடைக்கும். அது ஹண்ட்ரட் பர்சன்ட் அது சக்ஸஸாக கிடைக்கும் உங்களுக்கு, கவலைப்படாதீங்க எல்லாருமே. இப்போது இது பார்த்திங்கன்னா இன்றைக்கி நான் வந்து இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து சென்னாவும் சப்பாத்தியும் தான் செய்ய போகிறேன். சென்னா பார்த்திங்கன்னா இப்போது நைட்டே நான் ஊற வச்சுட்டேன். இப்போ அது நல்லா இதுவாகிடுச்சு பாருங்கள், ஊறிடுச்சு. இப்போ இது வந்து இந்த சென்னா வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ இதில் இப்போ நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுட்டேன். இப்போ இந்த சென்னா வந்து ரெடி பண்ணியிருக்கேன் இதில். இப்போ இது வந்து நான் வந்து இந்த பட்டை லவங்கம் அதெல்லாம் போட்டு தான் மசாலாலாம் போட்டு தான் அது வந்து செஞ்சுருக்கேன். இப்போ இந்த எண்ணெய் பாட்டில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப இது இந்த ரொம்ப எண்ணெய் பாட்டில் ரொம்ப நல்லாயிருக்கு. நமக்கு இந்த மிளகா பொடி பொடியெலாம் நம்ம போடும் போது அந்த எண்ணெய் ஊற்றிக்கிட்டோம்னா அது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. இப்போ நம்ம கப்பு அதை மாதிரி எடுத்துகிட்டு போய் அது கப்பு இது அது அதுக்கு நம்ம இந்த மாதிரி பாட்டில் சின்ன பாட்டில் இருந்துச்சுன்னா நமக்கு அது ஈஸியாக இருக்கும். இது வந்து நான் ஐக்கியாவில் தான் வாங்கினேன். ஸோ ஐக்கியாவில் அது ஐக்கியாவில் கிடைக்கும். நீங்களும் ஐக்கியாவில் போனீங்கன்னா இந்த மாதிரி பாட்டில் வாங்குங்க. இப்போ சப்பாத்திலாம் ரெடி பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த சப்பாத்தி தான் இந்த பாக்ஸில், சரி ஹாட் பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சப்பாத்திலாம் போட்டு ரெடி பண்ணி எடுத்து வச்சிட்டேன். இது சென்னா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணி. Thanks for வாட்சிங்.